வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான தோப்பு பார்க்க போகிறோம். அதுவும் இந்த தோப்புக்காரரு வீடியோவாக அப்லோட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நம்ம சின்ன கிளிப்பை அப்லோட் பண்ணியிருக்கோம் இந்த தோப்பை பற்றி. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. அதுவும் சூப்பரான தோப்பு, நல்ல தண்ணி வசதி உள்ள தோப்பு. இந்த தோப்பை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லி அப்டேட்டை தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு தோப்பு வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை வீட்டு மனைகள் வாங்கணும்னாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போது இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுப்போம். சுற்றியும் மலைகளால் நல்ல தண்ணி வசதியோட சூப்பரான இடம் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே 3 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. சுற்றியுமே நல்லா தண்ணி வசதி உள்ள ஆறுகளும் டேமுகளும் குளங்களும் இருக்குது. ஒரு இயற்கையை ரசிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான தோப்பு இது. இந்த தோப்புக்கு பக்கத்தில் தான் ஒரு டேம் இருக்குது. அதாவது இந்த மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமான டேம் தான் இந்த டேமு. இந்த டேமுக்கு பக்கத்தில் தான் நமக்கு இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுவும் ஃபாரஸ்ட் ஒட்டி இல்லை, ஃபாரஸ்ட்லேருந்து கொஞ்சம் வெளியிலேயே இந்த டேம் தான் அது. இந்த டேம் பார்த்தீங்கன்னா கடையம், அதாவது தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையம்ல இருக்கிற ராமநதி டேம் தான் இந்த டேமு. இந்த டேம்ல இருந்து தண்ணி வர பாதையில தான் நமக்கு இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து நமக்கு டேம்ல இப்போ தண்ணி வந்துகிட்டு இருக்கிற அளவு. ஸோ இந்த இடம் நமக்கு டேம்ல இருந்து கரெக்டாக என்ட்ரன்ஸ் கேட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேட்ல இருந்து கொஞ்ச தூரம் வந்தால் நமக்கு இந்த தோப்பு வந்துடும். அதுவும் தார் ரோட் பேசிங்ல இருக்கிற தோப்பு, உள்ள போய் இல்லை, தார் ரோட் பேசிங்ல இருக்கிற தோப்பு. மொத்தம் 3 ஏக்கர் 50 சென்ட் இருக்கு. இப்போ இந்த இடத்தோட ப்ரைஸ் என்னங்கிறத தெரிஞ்சுப்போம் வாங்க. இந்த தோப்பு தார் ரோட் பேசிங்ல இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு கிணறும் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்கு. தென்னை மரங்கள், வாழை மரங்கள், மாமரங்கள், அப்புறம் பலா மரங்களும் இருக்கு. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 35,000 ரூபாய், அதாவது ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா வருது. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்படுது. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. இது மாதிரியான சேனல் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு தோப்போட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, thank you all, bye.